மகாநதி சீரியல் அப்கமிங்கில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறப்ப கூட்டிகிட்டு வரப்போ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போது ஒரு பக்கம் வெண்ணிலாவை ரொம்ப கஷ்டப்பட்டு காவேரி அப்படி இப்படின்னு பசுபதி ஆட்காட்டிலேருந்து காப்பாற்றி ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆட்டோ வேறு இடையில பிரேக் டவுன் ஆகுது, இறங்கி ஓடுறாங்க. அங்கே இங்கேன்னு மாறி மாறி ஓடி இன்னொரு ஆட்டோவை பிடிச்சி கூட்டிகிட்டு வராங்க. இதில் வந்து டவுட் வேறு வருது காவேரிக்கு, வெண்ணிலா அங்கே வந்து மாற்றி சொல்லிட மாட்டேல்ல, நான் உனக்கு பண்ண சத்தியம் உண்மைதான் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை மாற்றி சொல்ல மாட்டேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து நிவின் அதே மாதிரி கத்தியை வச்சு மிரட்டியே ராகினியை வச்சு மிரட்டி பசுபதியை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. அப்படி இப்படின்னு அடி வாங்கி ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலாவோட மாமாவையுமே பசுபதி ஆட்கட்டிலேருந்து மீட்டு ஒரு பக்கம் குமரனுமே கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக விஜய் வந்து கூட்டிகிட்டு வராங்க. படிச்சுட்டே அழுறாங்க பாட்டி, இந்த மாதிரி உன்னை நான் பார்ப்பேன் கனவுலையுமே நினைக்கலையடா விஜய், உனக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. ஸோ விஜய் வந்து கூட்டிகிட்டு போயாச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஜட்ஜ் வந்து வந்து உட்காந்தாச்சு. இப்போ ரெண்டு வக்கீலுமே மாறி மாறி பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் மேலே தான் தப்பு இருக்குது, ஏற்கனவே வெண்ணிலா பாருங்க மண்ணெண்ணெயை ஊற்றி தற்கொலை பண்ணிக்க போனவங்க தான், விஜய் கிடைக்கலன்னா நான் வந்து இப்போயே செத்து போயிடுவேன் அப்படின்னு கோயிலில் வச்சு பண்ணாங்களே அந்த வீடியோவுமே ஜட்ஜ் கிட்ட காட்டுறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் காவேரி ஒரு சூப்பராக வீடியோ எடுத்திருப்பாங்க இல்லையா, வெண்ணிலாக்கே தெரியாமல், இதெல்லாம் பசுபதி சொல்லி தான் செஞ்சேன், விஜய்க்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன வீடியோவுமே பார்க்குறாரு. ஸோ இன்னுமே ஆதாரங்கள் தேவைப்படுது இதில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஜட்ஜ் சொல்ல, குமரன் வந்து பார்த்துருக்காரு வெண்ணிலா மாமா பசுபதி ரெண்டு பேரையும் சேர்த்து ஹாஸ்பிட்டலில் வச்சு. ஸோ அவருமே வந்துட்டுருக்காரு அப்படின்னு வந்து லாயர் சொல்கிறதுக்கு, ஏன் நீங்கள் வந்து முதலே கூட்டிகிட்டு வர மாட்டீங்களா சாட்சி அப்படின்னு ஜட்ஜ் வந்து ஒரு பக்கம் திட்டுறாரு. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்கும் அப்படின்னா, எப்படியோ எல்லாருமே கரெக்டாக அட் அ டைமில் வந்துருவாங்க, தீர்ப்பை எழுதுறதுக்கு முன்னாடியே வந்துருவாங்க. ஒரு பக்கம் காவேரி வெண்ணிலா கூட்டிகிட்டு வருது, ஸோ இன்னொரு பக்கம் பசுபதியை வந்து நம்ம நிவின் வந்து கூட்டிகிட்டு வருது, இன்னொரு பக்கம் வெண்ணிலா மாமாவை குமரன் கூட்டிகிட்டு வருது அப்படின்னு சூப்பராக வந்து நிற்க போகிறாங்க. வேறு லெவலில் இருக்க போது அப்கமிங் எபிசோட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக விஜய் வெளியில் தப்பு இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவாங்க. வெளியில் வர விஜய் வந்து நம்ம காவேரி வந்து விஜயவே விட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வரப்போகுது. பட் வெண்ணிலா கண்டிப்பாக ரெண்டு பேரும் பிரிக்க மாட்டாங்க, ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற தெரிய விஷயம் வந்து என்னை விட காவேரி வந்து ரொம்ப லவ் பண்ணுறா விஜய் அப்படின்ற விஷயத்தை வந்து வெண்ணிலா விஜய் கிட்ட வந்து சொல்ல போகிறாங்க. பாரு உன்னையே விட்டு கொடுக்க துணிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வெளியில் வந்தால் போதும்னு என்கிட்ட கதறி அழுதா அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்ல போகிறாங்க. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்தடுத்த எபிசோட்ஸில் வந்து இந்த காவேரியோட ப்ரெக்னன்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுவுமே வீட்டில் தெரியணும், சாரதாக்கு தெரியணும், அதுக்கப்புறம் விஜய் காவேரி ஒன்று சேரணும். ஸோ என்ன மாதிரி இந்த சீரியல் கொண்டு போயிட்டுருக்காங்க, உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிற சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.